ஹாய் மக்களே வெல்கம் டு ஹெ டு சார் சென்னை ரியல் எஸ்டேட் நம்ம இப்போ எங்கே வந்துருக்கோன்னா ஒரு சூப்பரான ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி ரெண்டல் என்க் ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்குங்க எவ்வளோ சூப்பராக அட்டகாசமாக இருக்குது பாருங்க இந்த ரோடு நேராக போய் லெஃப்ட்டு போனீங்கன்னா பஸ் போகிற ரோடு ஜஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் அமைஞ்சிருக்குங்க ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டில் கீழே சிங்கிள் பெட்ரூம் மேலே டபுள் பெட்ரூம் நல்ல ஒரு அழகான ஒரு லொக்கேஷன் தாங்க பாருங்கள் சுற்றி நல்ல வீடுகளெலாம் இருக்கிற பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க பார்த்த பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு லொக்கேஷனில் நார்த்து ஃபேசிங்கில் உங்களுக்கு வந்து நார்த் ஈஸ்ட் கார்னர் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருங்க இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி எங்கேயுமே கிடைக்காது ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிவிட்டு இந்த வீட வந்து பா பாருங்கள் நல்ல ஒரு அழகான எலிவேஷன் டிசைன் எவ்வளோ சூப்பராகவும் அழகாகவும் இருக்கு பாருங்கள் இதோட லேண்ட் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்ட் ஏரியா டூ தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் வந்து அப்ங்க உங்களுக்கு வந்து கார்னர் ப்ராப்பர்ட்டி அமைச்சு கொடுத்துருக்காங்க ஒரு ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டாகவும் வந்து இந்த ப்ராபர்டி இருக்குங்க நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்டாக உள்ள ப்ராப்பர்ட்டி தாங்க எந்தவித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறது தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு இந்த இந்த ப்ராபர்ட்டியை வந்து சீக்கிரம் வந்து விசிட் பண்ணுங்க பார்த்தவொன்னே புரியுது பிடிக்கிற மாதிரி ஒரு லொக்கேஷனில் நிறைய கஸ்டமர் வந்து பார்த்துட்டு இருக்காங்க கூடிய சீக்கிரத்தில் இந்த தீபாவளிக்குள்ளே இது வந்து புக் ஆகிடுங்க அதனால் உடனே ஸ்க்ரீனில் திரு நம்பர் கால் பண்ணிவிட்டு இந்த வீடியோ வந்து பாருங்கள் நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஃப்ரண்ட் கேட் பண்ணியிருக்காங்க எஸ்எஸ்சில் கேட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க ஈஸ்டர்ன் சைடில் ஒரு கேட் பண்ணி உங்களுக்கு வந்து ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க ஸ்டெப்ஸ் உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு கார் பார்க்கிங் நல்ல ஒரு டீசன் சைஸில் கார் பார்க்கிங் சூப்பராகவே இருக்குங்க மேலே எல்இடி ஸ்பாட்லைட் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு வந்து ஈஸ்ட் பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க இல்லை நார்த் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க அதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க கேட் ஒரு டோர் வந்து பாத்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி உங்களுக்கு வந்து சூப்பராகவே இந்த டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு இது ஹால் தாங்க ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய டிவி யூனிட் பண்ணியிருக்காங்க இது பூஜை ரூம் கபோர்டு மேலே வந்து எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு அழகாக வந்து ஒரு ஃபால் சீலிங் வந்து சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க பூஜை ரூமை பார்த்துடலாம் பூஜை ரூம் எவ்வளோ கிராண்டியராகவும் ஒரு அழகாகவும் இருக்குது பாருங்கள் நல்லா உள்ளே உட்காந்து வந்து பூஜை பண்ணலாம் அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆறுக்கு நாலுன்ற என்ற இந்த பூஜை ரூம் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க டிவி யூனிட் வந்து நல்ல ஒரு ஷோபீஸோட உங்களுக்கு வந்து அழகாக அண்டர் இன்ச் டிவி வச்சுக்கலாம் ஃபுல்லாக கபோர்டு செட்டப்லாம் அழகாகவே பண்ணியிருக்காங்க இது வந்து ஹாலோட எந்த சைட்லேருந்து வியூவுங்க அங்கே சோஃபா போட்டுக்கலாம் இங்கே வந்து உங்களுக்கு டைனிங் டேபிள் போட்டுக்கலாம் அதுக்கு ஒரு வாஷ் மிஷின் கொடுத்துருக்காங்க மேலே வந்து அழகாக வந்து எல்இடி லைட் பண்ணி ஃபால் சீலிங் சூப்பராக பண்ணியிருக்காங்க அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க எல் டைப்பில் உங்களுக்கு வந்து கவுண்டர் டாப்பு கவுண்டர் டாப் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வந்து மாடலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க பார்க்குறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்கும் பாருங்கள் ஸோ நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கிச்சன் தாங்க கிச்சனில் டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா லேட்டஸ்ட் டிசைன் பண்ணியிருக்காங்க ஷெல்ஃப் லாஃப்ட் எல்லாமே வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க ஒரு ஸ்பூன் கூட நீங்கள் வெளியில் வைக்கணும் தேவையில்லைங்க அந்த அளவுக்கு எல்லாமே நீங்கள் வந்து இந்த கிச்சன் உள்ளயே வந்து செட் பண்ணிக்கலாம் அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு கிச்சன் தாங்க இது வந்து பெட்ரூம் பெட்ரூமோட டோர் அழகான ஒரு ட்ரெஸ்டுட் டோரில் பண்ணியிருக்காங்க உள்ள வந்தீங்கன்னா டபுள் கலர் ஷேட்டில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூமோட சைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினஞ்சுன்ற சைஸில் நல்ல எல்இடி ஸ்பாட் லைட் வந்து ஃபால்சரிங் பண்ணியிருக்காங்க நல்லா ரெண்டு கபோர்டு வச்சிருக்காங்க நீங்கள் பீரோவே வாங்க தேவை சோ பீரோ வச்சிருந்தாலும் நீங்க வந்து இங்கே வந்து தேவைப்படாதுங்க ஏன்னா ஃபுல்லாக ட்ராயர் செட்டப்போட நல்ல ஒரு லென்த்தியான ஒரு இது இங்கே ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட்டும் பண்ணியிருக்காங்க இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ட்ராயர் செட்டப்போட நல்லா அழகான ஒரு கபோர்ட்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க டப்ளியூடிசி டோர் போட்டு உங்களுக்கு வந்து இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குதுங்க அஞ்சுக்கு ஏழுன்ற சீஸில் ஃபிட்டிங் எல்லாமே வந்து பிராண்டட் வேறு வேறு செட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்கு பாருங்கள் இது ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வந்து கெருகம் பக்கம் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க பார்த்தோன்னே பிடிக்கும் மிஸ் பண்ணிடாதீங்க ஸோ இது வந்து கார் பார்க்கிங்கில் தாண்டி வந்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க எஸ்எஸில் வந்து ஃபுல்லாக ரெய்லிங் பண்ணியிருக்காங்க பார்க்குறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குது பாருங்கள் மேலே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் வியூ வந்து கிடைக்குங்க இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி இருக்காங்க ஸோ வீடுங்கள்லாம் வந்து அக்கம் பக்கத்தில் ஃபுல்லாகவே வீடுகளாக இருக்குங்க ஸோ நீங்கள் அங்கே பார்க்குறீங்களே இந்த வீடு தான் இங்கே தான் வந்து பஸ் ஸ்டாப் வருங்க ஸோ பஸ் ஸ்டாப்புக்குல வந்து ஜஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குங்க மேலே வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நார்த் ஃபேஸிங்கில் ஒரு மெயின் டோரு ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் இல்லை வந்து அழகான ஒரு சேஃப்டி கேட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க மெயின் டோர் வந்து அழகான ஒரு டீக் டோர் தாங்க உள்ளே என்ட்ராகினிங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க மேலே எல்இடி லைட் போட்டு எவ்வளோ சூப்பராக வந்து ஒரு ஃபால் சீலிங் எஃபெக்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள் ஹாலோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினேழு என்ற சைஸில் ஹால் மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு அழகாக வந்து பண்ணியிருக்காங்க இங்கே சோஃபா போட்டுக்கலாம் இங்கே டிவி வச்சுக்கலாம் இந்த இடம் வந்து நீங்கள் வந்து டைனிங் ஏரியா வச்சுக்கலாங்க இங்கே ஒரு வாஷ் மிஷின் வச்சுருக்காங்க இங்கே வந்து அழகாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு பால்கனி செட்டப் கொடுத்துருக்காங்க ரோட் சைட் பால்கனி பாருங்கள் எவ்வளோ சுற்றி வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த இது இருக்குதுன்னு சொல்லிட்டு எவ்வளோ ஒரு அட்டகாசமாகவும் அற்புதமாகவும் இருக்குன்ட்டு ஸோ இருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாயு மூலியில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க ஒரு பெரிய கபோர்டு கொடுத்துருக்காங்க எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு ஃபுல்லாகவே வந்து அழகாக வந்து மாடலில் கிச்சன் பண்ணியிருக்காங்க டைல்ஸும் வந்து லேட்டஸ்ட்டு டிசைனில் டைல்ஸ் ஓட்டி கொடுத்துருக்காங்க பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமோ அழகாகவும் இருக்குது பாருங்கள் ஸோ ஸ்பைஸ் ரேக்கு மேலே லாக்கு எல்லாமே வந்து லேட்டஸ்ட்டு டிசைனில் நல்ல ஒரு பெரிய விண்டோ வச்சு வந்து சூப்பராகவே வந்து இந்த கிச்சன் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க பார்க்கறதுக்கு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க ஹண்ட்ரட் இன்ச் டிவி நீங்கள் வச்சுக்கலாம் அந்தளவுக்கு ஒரு டிவி யூனிட்டும் நல்ல ஒரு ஸ்பீஷியஸாகவும் பண்ணி கொடுத்துருக்காங்க எவ்வளோ பார்க்குறதுக்கு ஒரு ப்ரீமியமாகவும் ஆழமாகவும் பிரம்மாண்டமாகவும் இருக்கு பாருங்க இங்கேருந்து வந்தீங்கன்னா இது வந்து ஒரு காமன் ரெஸ் ரூமு ரெஸ் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் பிசி டோரில் பண்ணி கொடுத்துருக்காங்க ஸோ வந்து அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் உங்களுக்கு ரெஸ் ரூமு ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பேரிங் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க பார்க்குறதுக்கு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க இங்கே ஒரு பெட்ரூம்ங்க இது ஒரு பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம் நல்ல ஒரு அழகான ஒரு ஃபஸ்ட்டு டோரு ஒரு டபுள் கலர் ஷேடில் இந்த பெட்ரூம் வச்சு கொடுத்துருக்காங்க ஒரு பன்னெண்டுக்கு பதினாறுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் மேலே எல்இடி லைட் போட்டு அழகாக வந்து ஃபால் சீலிங் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா அங்க பீரோ வைக்கணும்னு தேவை இல்லைங்க நல்ல ஒரு ட்ராயர்ஸ்லாம் வந்து அழகாகவே பண்ணிருக்காங்க ரெண்டு கபோர்டு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க வித்து அழகா வந்து உங்களுக்கு வந்து இதோட ட்ரெஸ்ஸிங் யூனிட் பண்ணி கொடுத்துருக்காங்க இது அட்டாச் டாய்லெட்டு வந்து டபுள்யூபிசி டோரு நல்லா கேட்டு எட்டுன்ற சீஸில் ரெஸ்ட் ரூமு ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் கேரிங்கர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க பார்க்குறதுக்கு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க ஸோ இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா இந்த டபுள் பெட்ரூம் செகண்ட் ஃபைனல் பெட்ரூம் நல்ல ஒரு அழகான ப்ளஸ் டூ டோர் தான் ஒரு டபுள் கலர் ஷேட்டில் இந்த பெட்ரூமும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸாகவும் அழகாகவும் இருக்குங்க ஷெல்ஃபு லாஃப்ட்டு மேலே கபோர்டு செட்டப் எல்லாமே வந்து சூப்பராக அட்டகாசமாக பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த ப்ராப்பர்ட்டி வந்து மேலும் தகவல்களுக்கு ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்க இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்கள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பார்க்குறதுக்கு லைக் கொடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல யாராவது வீடியோ இல்லை பார்த்துட்டு பார்க்க அவங்க நம்ம சேனலில் கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க இந்த மாதிரி ஒரு மெயின் ரோடு பையில் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் ஒரு சூப்பரான ஒரு ரெண்டில் ப்ராபர்ட்டி எங்கேயுமே கிடைக்காது யூஸ் பண்ணி தரீங்க உடனே ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்கள் இதே போன்ற அழகான வீடியோவில் எடுத்துகளை சொல்லுங்க டாராசி பாய்